அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டு பாருங்க. கங்குவா படத்துக்காக நான் வந்து பேசுனது எல்லாத்துலயும் மில்லியன் கணக்குல போயிருக்கு வீடியோஸ் ரீல்ஸ் எல்லாமே. இப்பவும் சொல்றேன், சார் மேல சத்தியமா சொல்றேன், இப்ப வரைக்கும் நான் கங்குவா படம் பார்க்கல. அது எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. என்ன திட்டுற ரசிகர்களே, இன்னமும் நான் கங்குவா படம் பார்க்கல. ஏன்னா உங்களை விட கோபம் வந்து எனக்கு அந்த படத்தின் மீது உண்டு. காரணம் என்னன்னாக்கா, அந்த நான் படம் பார்த்தாக்க ஆகா அந்த கேரக்டர்ல நான் நடிச்சிருக்கலாமே, இந்த கேரக்டர்ல நான் நடிச்சிருக்கலாமே அப்படின்னு எனக்குள்ள அந்த ஒரு ஆதங்கம் வந்து விடக்கூடாது. வந்தா மனிதனோட சூழ்நிலை எப்படி வேணா மாறணும் இல்லையா? அப்படி மாறக்கூடாது என்பதற்காக தான் அந்த படத்தை பார்க்காமலேயே அந்த படத்திற்கு நீங்க வந்து பல கலவையான விமர்சனங்கள் வந்தாலும் ஆபாசமாக பேச வேண்டாம் என்பதை சொல்லியிருந்தேன். அப்புறம் அதுக்கு முன்னாடி இன்னொரு சூர்யா சார் படம் இதுல வந்துருந்துச்சா, ஜெய்பீம், அந்த படமும் நான் பார்க்கலப்பா, சரியா? அதனால அந்த படத்தையும் இந்த படத்தையும் கம்பேர் பண்ணி என்னை வந்து நடுத்தருல இழுத்து விட்டுறாதீங்க, சரிங்களா? அதனால தயவு செஞ்சு அப்புறம் இந்த ஒரு அப்பா நீங்க இந்த யூடியூபர்ஸ்லாம் ஏதோ ஒன்று சொன்னீங்களாப்பா, தேட்டருக்கு ஆளுங்க வர்றதில்லை அப்படின்னு. அதெல்லாம் வந்து தயாரிப்பாளர்கள் பணம் போட்டவங்க, இயக்குனர் கஷ்டப்பட்டு படம் பண்ணவங்க, அதனால பெரியவங்கெல்லாம் கூடி பேசி அதுக்கு ஒரு முடிவு கட்டுவாங்க, சரிங்களா? என்னை வாழ்த்தி பேசிய என் நண்பன் லொல்லு சபா ஜீவா அவர்களுக்கு லொல்லு பேர் சொல்ல வேணாம்னு சொன்னாங்க. உண்மையிலேயே லொல்லு சபால நடிக்கிறதுக்கு அந்த லொல்லு உடம்பு ஃபுல்லா இருந்தாதான் அந்த அந்த கேரக்டரே வந்து பண்ண முடியும். ஜீவா மட்டுமல்ல, அந்த லொல்லு சபால நடித்த அனைவருமே வந்து இன்னைக்கு வந்து எங்க போனாலும் ஒரு ஒரு பெரிய நடிகர்களுக்குள்ள அந்த மதிப்பும் மரியாதையும் இந்த லொல்லு சபால நடிக்கிறவங்களுக்கு உண்டு. அந்த விதத்தில் இன்னைக்கு வந்து பெருமையோட உட்கார்ந்திருக்கான் என் நண்பன் ஜீவா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி நன்றி அப்பா. அப்புறம் ஜாகுவார் தங்கம் மாஸ்டர், நான் இவ்வளவு நாள் அவர் வந்து மாஸ்டரா தான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ கடந்த ஒரு ரெண்டு மாசமா சித்த வைத்த சிகாமணியா பார்த்துட்டு இருக்கேன். நன்றி நன்றி மாஸ்டர். என் வீடு பக்கத்துல வந்து ஒருத்தங்களுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது, அவங்களுக்கு குழந்தை இல்லை. அப்புறம் அவங்க அது அதுல இருந்து இன்னும் ரெண்டு வீடு தெளினாங்க, கொஞ்சம் அவங்களுக்கு பக்கவாதம் அவங்க உள்ளவங்களாம் இருக்காங்க. நீங்க அடுத்த வீடியோல அந்த மாதிரிலாம் பேசி மக்களுக்கு வந்து இன்னும் நல்ல ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் மாஸ்டர். அப்புறம் முக்கியமா அந்த வேஷ்டியில லொங்கட்டா லொங்கட்டா மாதிரி அப்படி கட்டின்னு அப்படி தலைகீழ நிக்கிறீங்களா, அதெல்லாம் எப்படி அப்படின்றத வீடியோ எடுக்கிறவங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே எடுங்க. அவர் கட்டினதுக்கு அப்புறம் வந்து தான் காட்டுறீங்க, அவர் கட்டுறதுக்கு முன்னாடியே காட்டுங்க. அப்பதான் என்னைய மாதிரி இளைஞர்கள், சார மாதிரி இளைஞர்கள்லாம் கட்டி எப்படி தலைகீழ தொங்குறதுன்றது தெரிய வரும், சரிங்களா? அப்ப எழில் சாருக்கு நான் இருக்காரா? எழில் சாரு போயிட்டாரா? விஜய் ஆதி சார் உங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. தம்பி சவுந்தர் சார் வணக்கம். இதுல பார்த்தேன் சார், கார்த்தி சார் இப்போ ஆடிட்டு இருந்தார், இப்படி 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 ஆடிட்டு இருந்தாரு. நான் உங்களை இன்னைக்கு தான் சார் பார்க்குறேன். அன்னைக்குமா நான் பேசுனதை வச்சு அடுத்த படத்துல வாய்ப்பு கொடுத்துருவீங்கன்னு நினைக்கிறேன், சரிங்களா? இல்லை இல்லை, இனிமேல் எல்லாருக்கும் நல்ல காலம் தான், என்னை திட்டுறவங்களுக்கும் நல்ல காலம் தான். ஆனா யூடியூபர்ஸுக்கு தான் தெரியல என்னன்றது, தேட்டருக்கு வரக்கூடாதுன்ட்டாங்க. அதனால எனக்கும் எதிர்காலம் தான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.